பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி நிர்வாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உள்ளாட்சி அமைப்புகளோட ஒரு முக்கியமான ஒரு பிரிவு கிராம ஊராட்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் வந்து இன்றைக்கி இருக்குது. ஸோ இதில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிறைய பணியாளர்கள் இருந்தாலும் ஒரு முக்கியமான பணியில் இருக்கக்கூடிய நபர் ஊராட்சி செயலாளர். இவருக்கு ஏகப்பட்ட கடமைகள் பொறுப்புகள் இருக்குது. ஒரு ஊராட்சி வளரணும் அப்படின்னா இவர் கையில் வந்து ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட கிராம ஊராட்சி செயலாளர்களை பணிமாறுதல் செய்வதற்கான ஒரு 6 காரணங்களுக்காக பணிமாறுதல் செய்யலாம்ங்கிற ஒரு அறிவுரை கடிதத்தை ஊரக வளர்ச்சி இயக்குனர் திரு ப. பொன்னையா அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு அறிவுரை கடிதத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளருடைய சங்கம் வந்து மனு கொடுத்ததன் பேரில் அந்த மனுவை பரிசீலனை செய்ததன் அடிப்படையில் வட்டாரத்திற்குள்ளே ஒரு 6 காரணங்களுக்காக பணிமாறுதல் செய்வதற்கான ஒரு அறிவுரை கடிதத்தை வழங்கியிருக்காங்க 21/12/2024 அன்னைக்கு. அதில் என்ன 6 காரணங்கள் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராம ஊராட்சி செயலாளர்களை ஒரு 3 கேட்டகரியில் பணிமாறுதல் செய்ய முடியும். 3 கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வட்டாரத்திற்குள்ளே பணிமாறுதல் செய்வது. வட்டாரத்திற்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் திருவாடானை வட்டாரம், அதே மாதிரி ஆர்எஸ்மங்கலம் வட்டாரம் இருக்குது அப்படின்னா, எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 11 வட்டாரம் இருக்குன்னா, இந்த 11 வட்டாரம் இருக்குல்ல, இந்த திருவாடானை வட்டாரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 47 கிராம ஊராட்சி இருக்குது அப்படின்னா, இந்த 47 கிராம ஊராட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர்களை பணிமாறுதல் செய்வதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா, வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அவர்களுக்கு அதிகாரம் இருக்குது. இது ஒரு நிலை. ரெண்டாவது நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வட்டாரம் டு இன்னொரு வட்டாரம், ஒரு வட்டாரத்தை விட்டு இன்னொரு வட்டாரம். இப்போ திருவாடானை இருக்குது, திருவாடானைலேருந்து ஆர்எஸ்மங்கலம் மாற்றணும். அதே மாதிரி ஆர்எஸ்மங்கலம் இருக்குது, ஆர்எஸ்மங்கலத்துலேருந்து கடலாடி மாற்றணும், இல்லை நயினார்கோவில் மாற்றணும். இப்படின்னா ஒரு வட்டாரத்துலேருந்து இன்னொரு வட்டாரத்துக்கு மாற்றுறதுக்கான அதிகாரம், ஊராட்சி செயலாளர்கள் மாற்றுறதுக்கான அதிகாரம், பணிமாறுதல் செய்வதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி பணிகள் அவருக்கு வந்து இந்த அதிகாரம் இருக்குது. ஒரு வட்டாரத்திலேருந்து இன்னொரு வட்டாரம் மாற்றுறது. அதே மாதிரி ஒரு மாவட்டத்திலேருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு ஊராட்சி செயலாளரை மாற்றணும் அப்படின்னா, இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் பணி செய்யக்கூடிய ஊராட்சி செயலாளர் ராமநாதபுரம் மாவட்டம் மாற்றணும். அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் பணி செய்யக்கூடிய ஊராட்சி செயலாளர் ஒரு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரக வளர்ச்சி இயக்குனர் ஊராட்சிகள் அவர்களுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்குது. இந்த 3 நிலையில் ஒரு ஊராட்சி செயலாளரை பணிமாறுதல் செய்ய முடியும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக வந்து அந்த சுற்றறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இன்னைக்கு நம்ம பேச போகிற சப்ஜெக்ட்னா, ஒரு 6 காரணங்களுக்காக வட்டாரத்திற்குள்ளே பணிமாறுதல் செய்வதற்கான அறிவுரை கடிதம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்ன காரணங்களுக்காக ஊராட்சி செயலாளர்களை வட்டாரத்திற்குள்ளே பணிமாறுதல் செய்ய கிராம ஊராட்சி பிடிஓ அவர்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று, ஊராட்சி செயலாளர்கள் ஒரே கிராம ஊராட்சியில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருவதை மாற்றி அமைக்க வேண்டும். இந்த குற்றச்சாட்டு தான் பெருமளவில் நிறைய ஊராட்சிகளே இருக்குது. ஒரே கிராம ஊராட்சியில் ஒரு ஊராட்சி செயலாளர் ரொம்ப நாளாக இருக்காருங்க. அதனால் அந்த ஊராட்சியில் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்கிறதுக்கு அவர் தான் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஆகவே இவரை பணிமாறுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் மத்தியில் நிறைய கோரிக்கைகள் வரும். அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து புகார் தெரிவிக்க நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அது அந்த நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்ம அங்கங்கே போகும்போது, வகுப்பு நடத்தும் போது, இல்லை நம்ம சேனல் வீடியோ போடும்போது அது கீழே கமெண்ட்டில் போடக்கூடிய எண்ணற்ற நபர்கள் இந்த சப்ஜெக்டை பற்றி பேசுவாங்க. இவரை வந்து பணிமாறுதல் செய்யணும். இப்போ பணிமாறுதல் செய்யணும்னா நீங்கள் இந்த சுற்றறிக்கை மேற்கோள் காட்டி இவர் நீண்ட காலமாக இங்கே இருக்கார், இவரை நீங்கள் பணிமாறுதல் இன்னொரு ஊராட்சிக்கு செஞ்சிருங்கன்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் நீங்கள் இல்லை ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் நீங்கள் என்ன செய்யலாம்னா தாராளமாக உங்கள் பிடிஓ கிராம ஊராட்சி அவர்கள்ட்ட என்ன செய்யலாம்னா நீங்கள் மனு கொடுக்கலாம். ரெண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஊராட்சி செயலாளர் முதுநிலை மற்றும் நிர்வாக அனுபவத்திற்கு ஏற்ப கிராம ஊராட்சிகள் பணிமாறுதல் செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஊராட்சி செயலாளர் பார்த்தீங்கன்னா 30 வருஷம் 20 வருஷம் இப்படி வந்து ஒரு அனுபவம் இருக்கும். இந்த அனுபவத்தின் அடிப்படையில் கிராம ஊராட்சிகளுக்கு ஏற்ற கிராம ஊராட்சிகள் தேர்வு செய்து அவர்களுக்கு வந்து பணி வழங்கணும். அப்படி ஊராட்சி செயலாளர் இருப்பார்களா, நீங்கள் எந்த ஊராட்சி விரும்புகிறீர்களோ அந்த ஊராட்சிக்கு நீங்கள் பணிமாறுதல் செய்யலாம் அப்படின்னு பிடிஓ அவர்களுக்கு அறிவுரை கடிதம் வழங்கியிருக்கிறார்கள் ஊரக வளர்ச்சி இயக்குனர் பொன்னையா அவர்கள். மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயது மற்றும் உடல்நலம் சார்ந்த அடிப்படையில் கிராம ஊராட்சிகளை ஒதுக்கீடு செய்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா எங்கள் கிராம ஊராட்சியில் ஒரு ஊராட்சி செயலாளர் இருந்தார். இதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப உடல்நலம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி செயலாளர். அவருக்கு வந்து சுகர் இருக்குது, மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, வயது மூப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவர் என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிக்கு போட்டாங்க. அப்போ நான் ஒரு நாள் அவரை சந்தித்து பேசும்போது என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் இங்கேருந்து போயிட்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஊராட்சி செயலாளர்களுடைய உடல் நலத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு பக்கத்தில் இருக்க கிராம ஊராட்சிகளை ஒதுக்கீடு செய்து பணிமாறுதல் செய்யணுங்கிற கோரிக்கையை ஊராட்சி செயலாளர் சங்கம் மனுவில் சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து ஏற்றுக்கொண்டு ஒரு அறிவுரையாக பொன்னையா அவர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சிகளுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். மூன்றாவது பாயிண்ட். நான்காவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, கள ஆய்வில் மாறுபட்டுள்ள வெவ்வேறு ஊராட்சிகளில் பணியாற்றும் வாய்ப்பு பெறுவதால் ஊராட்சி செயலாளர் திறன் மேம்பாடு அடைதல் அப்படின்னு சொல்லி இந்த காரணங்களுக்காக பணிமாறுதல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊராட்சியில் ஒரு சின்ன ஊராட்சியாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட ஒர்க்கு மட்டும்தான் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். அதே ஒரு பெரிய ஊராட்சியாக இருந்தால் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் வந்து அங்கே நடக்கும். எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2000 மக்கள் தொகை உள்ள ஒரு கிராம ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வாட்டர் டேங்க் கட்டினா போதும். அதே மாதிரி பெரிய ஊராட்சியாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து பெரிய பெரிய டேங்க் அமைக்கணும், அதுக்கான வந்து இடத்தை தேர்வு செய்யணும், அதுக்காக பைப் லைன் அமைக்கணும். இப்படி வந்து பெரிய பெரிய ஒர்க்கு இருக்கு இல்லையா, இந்த ஒர்க்கு இருக்கக்கூடிய ஏரியாக்களுக்கு இந்த சின்ன ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர்களை மாறுதல் செய்யும்போது அங்கே இருக்கக்கூடிய பணிகளையும் அவர்கள் கூடுதலாக கற்றுக்கொள்வார்கள். இதன் அடிப்படையில் கூட நீங்கள் என்ன செய்யலாம், ஊராட்சி செயலாளர்களை மாறுதல் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க. நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிராம ஊராட்சியில் உள்ள பணிகளுக்கு ஏற்ப தகுதியான ஊராட்சி செயலாளர்களை பணி அமர்த்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒரு பிரில்லியண்டாக இருக்கக்கூடிய கிராம ஊராட்சி செயலாளரை ஒன்றுமே இல்லாத, வேலை இல்லாத ஒரு கிராம ஊராட்சி நீங்கள் மாற்றிடக்கூடாது. நல்ல பிரில்லியண்டாக இருக்கக்கூடிய கிராம ஊராட்சி செயலாளர் அவர் பணிக்கு ஏற்ப, அவர் திறமைக்கு ஏற்ப ஒரு ஊராட்சி இருக்குது, அங்கே நிறைய பணிகள் இருக்குது அப்படின்னா அங்கே அவரை நீங்கள் மாற்றி அமைக்கணும். அதே மாதிரி ஒன்றுமே தெரியாத நபர்களுக்கு அதிக பணிச்சுமை உள்ள ஊராட்சியை நீங்கள் கொடுத்துடக்கூடாது. அவங்களுக்கு அதை சக்ஸஸ் பண்ணுறதுங்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆகவே இந்த காரணங்களுக்காக நீங்கள் பணிமாறுதல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நிர்வாக நலன் மற்றும் கலந்தாய்வு அடிப்படையில் ஊராட்சி செயலாளர்களுக்கு பணியிட மாறுதல் வழங்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. நிர்வாக நலன், இப்போ ஒரு ஊராட்சியில் வந்து இவர் இருந்தால் வளர்ச்சி பெறுங்க, ஆகவே இந்த ஊராட்சி செயலாளர் வந்து இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க மக்கள்லாம். அதன் அந்த கலந்தாய்வு கூட்டத்தின் ஆலோசனை ஏற்று அவருக்கு வந்து அங்கே பதவி நீட்டிக்க முடியும். அதே சமயத்தில் இல்லைங்க, இவர் இருந்தால் இந்த ஊராட்சி வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடும், இவரை முதல்ல இந்த ஊராட்சியிலேருந்து தூக்குங்க வெளியில், இவரை வந்து இந்த ஊராட்சியை விட்டு காலி பண்ணால் மட்டும்தான் இந்த ஊராட்சி வந்து விளங்கும், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது, ஆகவே இவரை மாறுதல் செய்யணும். ஒரு ஊராட்சியோட நலன் கருதி ஒரு ஊராட்சி செயலாளரை பணி மாற்றம் செய்வதற்கான அதிகாரத்தை வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அவர்களுக்கு அறிவுரையாக வழங்கியிருக்கிறார் திரு ப. பொன்னையா, ஊரக வளர்ச்சி இயக்குனர் அவர்கள். ஸோ இந்த 6 காரணங்களுக்காக ஒரு ஊராட்சி செயலாளரை பணிமாறுதல் செய்யலாம். அதுவும் இந்த 6 காரணங்களும் வட்டாரத்திற்குள்ளே தான் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த சுற்றறிக்கையோட முக்கியமான ஒரு சாராம்சமாக இருக்குது. ஆகவே வந்து இந்த சுற்றறிக்கை நகல் உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த 6 சப்ஜெக்ட்டுக்காக உங்கள் ஊராட்சி செயலாளரை பணிமாறுதல் செய்வதற்கு நீங்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அவர்களுக்கு நீங்கள் பரிந்துரை செய்யலாம். இல்லை ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு வட்டாரத்துலேருந்து இன்னொரு வட்டாரத்துக்கு பணிமாறுதல் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் அதற்கு நீங்கள் யாருக்கு மனு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி பிரிவு அவருக்கு நீங்கள் மனு வைக்கணும். இல்லை ஒரு மாவட்டத்தில் இன்னொரு மாவட்டத்துக்கு அவர் கடத்தி விட்டுருங்க, மாற்றி அடிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஊரக வளர்ச்சி இயக்குனர் ஊராட்சிகள் அவர்களுக்கு தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மனு வைக்கணும். ஸோ இந்த 3 கேட்டகரியில் ஊராட்சி செயலாளர்கள் பணிமாறுதல் செய்வதற்கான ஒரு அதிகாரம் இருக்கிறது. அதை தாண்டி இந்த 6 சப்ஜெக்ட்டுக்கும் வட்டார அளவிலே பணிமாறுதல் செய்வதற்கான அதிகாரத்தை கிராம ஊராட்சி பிடிஓ அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இதை கடத்தி இன்னும் கூடுதல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.